ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் புதன் சூரியன் மற்றும் சுக்கிரன், கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்திலையும், ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய நிலை. சுக்கிரன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானது பரணி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியிலிருந்து ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். அதாவது இது நாலு ராசிகள் போகிறார். அதாவது பரணி, கிருத்திகை, ரோ அதாவது பரணி, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், நாலு ராசிக்கு அவர் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். நிறைய அதாவது பால் குடங்கள், அதை தவிர வந்து முருகப்பெருமானுக்கு நேர்ந்து அதாவது அன்றைக்கி விரதம் இருந்தெல்லாம் செல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். எதிரிகள் அற்ற நிலை வேண்டும்னா முருகப்பெருமானை வேண்டது ரொம்பவும் நல்லது. குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் வந்து முருகனை வந்து வேண்டிக் கொள்வது மிகவும் ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி, அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உபவாசம் இருந்து, அதாவது இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இவாள்லாம் வந்து சுஜ்ஜி சாப்பிடுவா. அன்றைக்கி வந்து முடிஞ்ச வரலும் வந்து பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை, அதாவது அதாவது சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான ஸ்லோகங்களை போட்டு கேட்டு பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். ஒன்றாம் தேதி என்றைக்கு பார்த்தாலேயானால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிரதோஷ காலம் மாலை. ஏன்னா பிரதோஷம்ன்றது மாலையில் தான் ரொம்ப விசேஷம். அதுவும் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறு மணி ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டம் சந்தியா காலம்னு சொல்லக்கூடியது. அந்த தீபாராதனை சிவன் கோவிலில் பெரிய விசேஷம். நந்தி தேவனுடைய கொம்பின் வழியாக தீபாராதனையை பார்க்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். நினைத்த காரியங்கள், கடன் தீரக்கூடிய பிரச்சனைகள், அதை தவிர வந்து எல்லா பிரச்சனைகள், உடல் நலத்தில் உண்டான பிரச்சனைகள், நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உண்டான எந்த ஒரு பிரச்சனைக்கும் பெரிய ஏற்றம் கொடுக்கும். இந்த பிரதோஷ காலம் ஒரு வருஷ காலம் நீங்கள் உப இது பண்ணீங்களே ஆனால், அதாவது சாப்பிடாமல் உபவாசம் இருந்து பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடனோ, உங்களுக்கு ஏற்பட்ட நோயோ, உங்களுக்கு ஏற்பட்ட எந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளோ எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆடிப்பெருக்குன்றது ஆடி பதினெட்டாம் நாள், பதினெட்டாம் நாள் அன்றைக்கி பார்த்தாலேயானால் சூரியனும் சந்திரனும் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சனி பகவான் நட்சத்திரத்தை விட்டு செல்லக்கூடிய காலகட்டத்தை வந்து ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம். பொதுவாகவே சந்திரன் வீட்டில் சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதும் சக்தியின் வீட்டில் சிவம் இருக்கிறதுனால சக்திக்கு அதிப மிகப்பெரிய ஏற்றம். அதனால தான் இது வந்து அம்மனுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம், ஆடி மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதி பார்த்தாலேயானால் உங்களுக்கு காவிரி ஆற்றங்கரையில் நீர்பிடிப்பு பகுதிகளில், பொதுவாகவே காவிரின்னு மட்டும் இல்லை, நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் வந்து பெண்களெல்லாம் போகிறதும், அதாவது அங்கே போய் புதிய நீர் பாசனம் வர்றதுனால அங்கே வந்து விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றிட்டு புதிய நீரை வரவேற்று செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். மழையும் சரி, நல்ல ஒரு பாசனத்திற்கு தண்ணீரும் இந்த வருஷம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிறதும் இந்த ஆடி பதினெட்டின் ஒரு பெரிய விசேஷம். இந்த ஆடி பதினெட்டுக்கு மேலே வந்து கல்யாணத்துக்கு ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அமாவாசை, ஆடி அமாவாசை. பொதுவாகவே வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் ஆடி அமாவாசைன்றது. ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம், தை அமாவாசை, ஆடி அமாவாசையெல்லாம் மிகவும் ஏற்றமான விஷயம். பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று பண்ண வேண்டியது. தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்றத சொல்கிறோம். அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய குலத்தில் பிரச்சனைகள் வரும், அதாவது குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் தட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா சுபகாரியமும் கைகிட்ட வந்து தட்டி போட்டே போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி பித்ருக்களுக்கு உண்டான காரியங்களோ பித்ருக்களுக்கு உண்டான கடமைகளில் செய்யாமல் இரு இருப்பீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். இந்த வாரம் பார்த்தாலே எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் ராசி, அதாவது எட்டாம் ராசியில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் சென்று இந்த கோசாலைக்கு போய் பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாம் கொடுங்க. முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன். பாத சந்தி, நட்சத்திர சந்தி, அதை தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா, அதை தவிர ராகு கேத்துவோட சம்பந்தம் இருக்கா கிரகங்களுக்கு, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். என்னுடைய கட்டணம் என்னன்னு தெளிவுபடுத்துகிறேன். என்னுடைய கட்டணத்தை அனுப்புங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் டூ த்ரீ டேஸில். இந்த அப்பாயின்மெண்ட் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுத்து போயிருக்கு. மூன்று கிரகங்கள், அதாவது புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன், மூன்று கிரகங்கள் இருக்குது. ராசிநாதனே பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துக்கு வந்ததுலேருந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால சொந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். சொந்த ஊரில் வந்து இருக்கக்கூடிய எல்லையம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய, எல்லை பாதுகாக்கக்கூடிய கோவில் இருக்கும். அந்த கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சதை காணிக்கை செலுத்திட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து த வக்கரகதியில் இருக்கிறதுனால வக்கரகதி போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எல்லாவித முயற்சிகளிலும் எல்லாவித விஷயங்களிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். எல்லாவித முயற்சியிலையும் நிச்சயமான வெற்றியை அவர் கொடுப்பார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல மறையிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, நண்பர்கள் மூலியமாக தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குருவோடு சேர்ந்து சப்தமாதிபதி இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பண வரவிற்கு முடை இருக்கும். இருந்தாலும் பணம் நிச்சயமாக மறைந்த இடத்திலிருந்து திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த வாரம் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதை தவிர பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வர்றது பெரிய விசேஷம். சமசப்தமத்தில் சந்திர பகவான் வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஒரு ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கார். பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள், புதிய அதாவது தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் அதாவது எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டம காலத்தில் சந்திர மங்கள யோகம் அமையிறது, குரு சந்திர யோகம் அமையிறது, அதாவது கஜகேசரி யோகம் அமையிறது, குருமங்கள யோகம் அமையிறது. இந்த காலகட்டத்தில் வந்து மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும். இருந்தாலும் மதிகாரகன் மறைஞ்சு இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம் அது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி அதிகாலை வரலும் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், தேவையில்லாமல் காசிப்ஸ் பண்ணாதீங்க. அது தவிர வந்து தேவை அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது பொதுவாக நல்லது. இந்த வாரம் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது ஒன்றாந்தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை ஒரு மணியிலிருந்து மூணாந்தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது ரொம்ப நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். ஒம்பது பத்தின் ஒம்பது பத்தின் அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும். தந்தையின் தொழில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர தொழில் மூலியமாக வருமானம் அறிய அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி வலுத்து போயிருக்கிறதுனால கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல வர்றது மூணாம் தேதி கார்த்தால ஒரு ஏழரை மணியிலிருந்து அஞ்சாந்தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் ஒம்பது பத்தின் அதிபதியும் பத்தாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பொது பணிக்கு நீங்களும் வந்து அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வேலையும் வந்து இந்த இது அந்த கோவில் சம்பந்தமாக, அதை தவிர ஹெச்ஆர்என்சி இந்த மாதிரியான சம்பந்தங்கள், அதை தவிர கோவிலுக்கு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பூ கட்டும் தொழில், அதை தவிர வந்து இது இந்த சாம்பிராணி இந்த மாதிரியான கோவிலுக்கு வேண்டிய பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த வாரம் துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த துளாராசிக்காரர்கள் அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்க, பால் பதினெட்டு தொழில் செய்கிறவங்க, அதை தவிர நூல் ஆடைகள் விற்பவங்க, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, கார்மெண்ட் ஃபேக்ட்ரியில் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த கொலுசு நகைகள் விற்கிறவங்க, வெள்ளி சாமான்கள் விற்கிறவங்க, இந்த கிராசரிஸு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இது ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.